Hello all, welcome to Whale the Story Teller. Video முழுசாக பாருங்கள், அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லிங் ஹாண்டட் ஸ்டோரிஸ் கேட்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஐம்பத்தெட்டு வயசான நம்மளோட பிரேம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ண ஒரு ஹாண்டிங் த்ரில்லிங் ஸ்டோரிக்கு தான் கேட்க போகிறோம். பிரேமோட வயசு ஐம்பத்தெட்டு. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு பதிமூணு வயசு இருக்கிறப்ப அவரோட வாடகை வீட்டில் இருக்கார். அது ஒரு காம்பவுண்ட் வீடு, அடுக்கடுக்காக பக்கத்தில் நிறைய வீடு இருக்கும். வீடு பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். மேலே வந்து ஒரு சிம்னிஸ் மட்டும்தான் இருக்கும், மொட்டை மாடி. பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன பசங்களோட விளாடுறது அவரோட பொழுதுபோக்காக இருந்திருக்கு. எப்பயுமே கபடி, கில்லி, கண்ணாமூச்சி ஆட்டது இது அவரோட வேலை. ஸோ இப்போ நம்ம அந்த வாடகை வீட்டை பற்றின பேக் ஸ்டோரியை பார்க்கலாம். அங்கே ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வயசு பையன் எஸ்எஸ்எல்சியில் ஃபெயில் ஆகிட்ட காரணத்தினால சூசைட் பண்ணி, அதாவது நெருப்பு வச்சு இறந்துட்டது இறந்துட்டாங்க அப்படிங்கிறது அங்கே இருக்கிற பெரியவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சின்ன பசங்க யாருக்குமே தெரியாது. அந்த பையன் இறந்தது எங்கே வேறு எங்கேயும் இல்லை, மொட்டை மாடியில் இருக்க அதே சிம்னி கிட்ட தான். அங்கே தான் இந்த பசங்களும் இப்போ எப்பயுமே கண்ணாமூச்சி விளையாடுவாங்க. ஆனால் இவங்க எதையுமே பெருசாக எக்ஸ்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. சின்ன பசங்கன்றதுனால இவங்களுக்கு தெரியலையோ என்னமோ. இதே மாதிரி நாட்கள் போய்கிட்டே இருக்குது. பிரேம் வளர்ந்த காரணத்தினால அந்த இடத்த விட்டு மாறி வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி கூட இருந்த மற்றவங்களுமே அந்த வீட்டை ஷிஃப்ட் பண்ணிட்டு வேறு வேறு இடங்களுக்கு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த வீட்டோட ஓனர் இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த வீட்டை எல்லாத்தையும் மாற்றி ஒரே பெரிய வீடாக ஆக்கிட்டு அங்கே தன்னோட லாஸ்ட்டு பையன் வந்து போய் தங்குறாங்க. ஸோ எல்லாமே நல்லா இருக்குது, வீடு நல்லா பெருசாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, பெரிய இடம் வேறு, மேலே ஒரே ஒரு ஃப்ளோரு, மேலே மொட்டை மாடி தான், ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் ராத்திரி எந்திரிச்சு போய் ஃப்ரிட்ஜை திறக்கிறப்ப தான் சடனாக ஒரு எலக்ட்ரிக் ஷாக்கு, ஸ்ட்ராங்கான எலக்ட்ரிக் ஷாக்கு தூக்கி அடித்து அப்படியே அவர் மேலேருந்து விழ எல்லாரும் பதறி போய் அவரை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து மயில் இலையில அவர் உயிர் பிழைக்கிறாரு. இவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அதே நேரத்திலேயே அவரோட குடும்பம் வேறு வேறு மாதிரி நிறைய விஷயங்களில் அந்த வீட்டுக்குள்ளேயே பாதிக்கப்படுது. பயந்து போன அவர், இந்த ஓனரோட கடைசி பையன் இந்த வீடு வேணான்னு சொல்லிட்டு வீட்டை காலி பண்ணிட்டு அவர் போயிட்டார். ஸோ இதை எதுவும் பெருசாக எடுத்துக்காத அதே வீட்டு ஓனரோட பெரிய பையன் திரும்ப அதே வீட்டுக்கு வந்து தங்குறாரு தன்னோட குடும்பத்தோட. அட ஏயா உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு எனக்கு கேட்க தோணுது. அப்போ தானே கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி ஃபுல்லாக கேளுங்க. அவரையும் விட்டு வைக்கலை நான் அந்த வீடு. அவர் போய் அங்கே தங்குனதுக்கப்புறம் ஒரு நாள் நைட்டு கூட அந்த பெரிய பையன் நிம்மதியாக தூங்கினதே இல்லையா. அவரோட நெஞ்சில் யாரோ அமுக்கிற மாதிரியே இருக்குமா. அமுக்கிற மாதிரி இல்லை, யாரோ அமுக்குறாங்க தான். ஒரு நாள் கூட அவரால் நிம்மதியாக தூங்க முடியாதா, மூச்சு விடவே ரொம்ப கஷ்டப்படுவாராம். பக்கத்தில் சொன்னால் யாராச்சும் பயப்படுவாங்களோன்னு சொல்லி யார்கிட்டையும் சொன்னதும் இல்லை.
தன்னோட அம்மாவும் தான் கூடவே தான் வச்சுருந்துருக்காரு அவரோட பெரிய பையன். நல்லா சுற்றிட்டு இருந்த அம்மா திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போய் திடீர்னு இறந்தும் போயிட்டாங்க. இந்த சோகத்துலேருந்து மீண்டு வர்றதுக்குள்ளேயே அடுத்த நாளே தன்னோட பொண்ணு பதினஞ்சு வயசு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் போக அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா உன் பொண்ணுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, உடனே கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியே ஆகணும், ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்ல உடஞ்சி போயிடுறாரு ஓனரோட பெரிய பையன். என்னடா இப்படி அடுத்தடுத்து இப்படி நடக்குதேன்னு சொல்லி யோசிச்சப்ப தான் நம்மளோட சின்ன தம்பியும் இதே தானே சொன்னான், நம்ம அவன் பேச்சை பெருசாக எடுத்துக்கலையோ அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்ட இதையெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. மனைவி உடனே என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம பிரேமோட அம்மாவை அட்ரஸை தேடி பிடிச்சி வராங்க. எங்க இத்தனை வருஷம் நீங்கள் அந்த வீட்டில் தானே இருந்தீங்க, எப்படி இருந்தீங்க? போய் கொஞ்ச நாள்லேயே எங்களை அந்த வீடு படாத பாடு படுத்திடுச்சு. உண்மையிலே இந்த வீட்டில் தான் எதுவுமா இல்லை வேற எதுவுமா எனக்கு புரியவே இல்லை. இத்தனை வருஷம் நீங்கள் அங்கே தானே இருந்தீங்க, ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் நடந்திருக்கா அப்படின்னு கேட்குறப்ப தான் பிரேமோட அம்மா மெதுவாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்ட பிரேமுக்கு தூக்கி வாரி போடுது. நான் அந்த வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்தப்ப என்னோட பெரிய பொண்ணு கை குழந்த, பிரேம்லாம் அப்போ பிறக்கவே இல்லை. எப்போ பார்த்தாலும் என் பொண்ணு அழுதுகிட்டே இருப்பாள். அவளை தூங்க வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் ஒரு மூலையை பார்த்து அழுதுகிட்டே இருப்பாள். இது என்னடான்னு சொல்லி பக்கத்தில் இருக்க ஒரு சுவாமிஜியை போய் பார்த்தேன். அவர் ஒரு தகடு கொடுத்தாரு. எனக்கு அதுக்கப்புறமா தான் தெரியும் ஒரு பையன் வந்து அங்கே இறந்துட்டான் அப்படின்றதெல்லாம். நான் சும்மா அந்த தகடை வாங்கி வீட்டு வாசலில் மாட்டினேன். எனக்கு அதுக்கப்புறமா எந்த ஒரு தொல்லையும் இருந்ததில்லை. நான் அதை பற்றி அது பெருசாக கண்டுக்கிட்டதும் இல்லை. அதோட நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல ஓனரோட பெரிய பையனோட ஒய்ஃபு, அட நாசமாக போனவளே, இதை ஏண்டி என் முன்னாடியே சொல்லலை? அந்த தகடை அங்கேயே வச்சுருந்தா நாங்கள் நிம்மதியாக இருந்திருப்போம்ல, என் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்காதுலன்ட்டு மனசுக்குள்ளேயே பிரேமோட அம்மாவை அசிங்க அசிங்கமாக திட்டிட்டு, சரி அந்த குருஜி கிட்ட கொஞ்சம் என்னையும் கூட்டிகிட்டு போறீங்களான்னு சொல்லி கேட்க, சரி அப்படின்னு சொல்லி பிரேமோட அம்மாவும் பெரிய பையனோட ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பையனோட ஒய்ஃபுக்கு கையில் கொஞ்சம் திருநீர், கொஞ்சம் குங்குமம், கூடவே ஒரு எலுமிச்சை பழத்தை தராங்க. இந்த எலுமிச்சை பழத்தை உன்னோட பூஜை அறையில் வச்சு தினமும் பிழிஞ்சு உன்னோட பொண்ணுக்கு இதை கொடு, டெய்லி காலையில் குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்ல, இது அந்த பொண்ணும் பார்த்து பதினஞ்சு வயசு சின்ன பொண்ணும் எதை வச்சு நம்புனான்னு தெரில, ஆனால் டெய்லியுமே ரொம்ப பக்தியோட அவர் சொன்னது மாதிரியே எலுமிச்சை பழத்தை தண்ணியில் புழிஞ்சு குடிச்சிக்கிட்டே வந்தான். அதே நேரத்திலே பார்த்தீங்க ஒரு நாள் பூஜை ஒரு நாள் பூஜை பண்ணுறதுக்காக வேண்டி எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு அதே குருஜியை ஒரு பூஜை பண்ண சொல்லி அந்த வீட்டோட ஓனரோட ஒய்ஃபு அந்த குருஜியை அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. கூடவே பிரேமோட அம்மாவும் அந்த பூஜையில் கலந்துக்கிறதுக்காக போகிறாங்க. பூஜைக்காக நிறைய ஜாமான் இருக்குது, கூடவே நிறைய பூ, அப்புறம் ஊதுபத்தி எல்லாம் வச்சுருக்காங்க. பூஜை ரொம்ப நேரம் நடக்குது. குருஜி நிறைய மந்திரங்களை சொல்கிறாரு. கையில் ருத்ராட்ச மாலையை வச்சுக்கிட்டு பல மணி நேரமாக பல மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்காரு. திடீர்னு எனக்கு ஒரு பவுலில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வா போ, கூடவே ஒரு துணியும் வேணும், எடுத்துகிட்டு வந்து இங்கே வை அப்படின்னு சொல்ல உடனே எல்லாரும் எடுத்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ தான் பிரேமோட அம்மா ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதை கேட்ட எங்கள் எல்லாருக்குமே செம ஷாக்கிங்காக இருந்துச்சு. அப்படி என்ன சொன்னாங்கன்னா, குருஜி மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கப்பவே ஜன்னல் வழியா அப்படி செவப்பா ஒரு இரும்பு துண்டு வந்து குருஜி பக்கத்துலேயே விழுந்துச்சு. நல்லா சூடாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கே தெரிஞ்சுது. இது எப்படி இந்த நேரம் வந்துச்சுன்றது எங்கள் யாருக்குமே தெரியலை. குருஜி உடனே பக்கத்தில் இருந்த துணியை வச்சு அந்த இரும்பு துண்டை எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டார். போட்ட உடனே அந்த தண்ணியில் அது கூலாகி கருப்பாக மாறிடுச்சு அந்த இரும்பு துண்டு. பூஜையை முடிச்சிட்டு ஒரு துணியில் அந்த இரும்பு துண்டை கட்டி தன்னோட எடுத்துட்டு போயிட்டாரு. கூடவே நிறைய பேப்பர்லாம் வச்சுருந்தாரு. உன் வீட்டில் முதல்ல பிரேமோட அம்மாவை பார்த்து, உனக்கு நான் வந்து கொடுத்த தகடு வந்து அந்த சின்ன பையன் சூசைட் பண்ணி இறந்துட்டாங்கிறது தான். அதுக்கும் இவங்களுக்கு நடந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. உங்களுக்கு யாரோ அதுக்கப்புறமா அந்த பெரிய பையனோட ஒய்ஃபை பார்த்து, உங்களுக்கு உங்களோட விரோதி யாரோ ஒருத்தவங்க உங்கள் மேலே இருக்கிற பொறாமையில் உங்களுக்கு மாந்திரீக வேலை உங்களுக்கு பண்ணியிருக்காங்க, அதுதான் உங்கள் வீட்டில் நடந்த இவ்வளோ பிரச்சனைக்குமே காரணம். இறந்து போன அந்த பையனோட ஆவி இல்லை, ஆனால் உங்கள் வீட்டில் செஞ்ச மற்ற சில பல வேலைகள் தான் இவ்வளோ அடிகளையும் இதையும் வலியையும் உங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி குருஜி சொல்லிட்டு பொருட்களை எடுத்துட்டு போயிட்டாரு. இதுக்காக அவர் எந்த ஒரு காசுமே வாங்கலைங்கிறது தான் அவங்க சொன்னதில் ஹைலைட். இது எல்லாத்தையும் தாண்டி பிரேமோட அம்மா சொன்ன இன்னொரு லாஸ்ட் விஷயம் அப்படியே ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்னென்னா, அந்த பொண்ணுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியே ஆகணும்னு சொன்ன டாக்டர் திரும்ப அவளை செக் பண்ணிட்டு, உங்கள் பொண்ணு இப்போ எல் நல்லா க்யூர் ஆயிட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னது ரொம்ப பெரிய ஒரு மிராக்கலாக இருக்குது. இப்போ அவங்களுக்கு கல்யாணமாகி அவங்களுக்கே பேர குழந்தை இருக்குன்றது சொன்னப்போ கேட்குறப்ப ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி மாந்திரிகம் தந்திரிகம் வேலைலாம் இருக்குதா? உங்களோட இந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? நீங்கள் கோஸ்ட்டு இந்த மாதிரி பேய் சம்மந்தமான விஷயங்கள்லாம் உணர்ந்திருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.